இப்போ நம்ம பார்க்க போகிறது தேசியம் காந்தியம் காலகட்டத்தினுடைய கண்டினியூசன். முழுமையான சுயராஜ்யத்திற்கான போராட்டம் மற்றும் சட்ட மறுப்பு இயக்கம் வந்து தொடக்கம். டொமானியன் அந்தஸ்து, அதாவது தன்னாட்சி அந்தஸ்து. டொமேனியன் அப்படின்னா வந்து தன்னாட்சி அந்தஸ்து வந்து வழங்கப்பட்டது குறித்து திருப்தி அடையாத காங்கிரஸார் சிலர் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து முழுமையான சுதந்திரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை முன்வைத்து 1929 டிசம்பரில் வந்து காங்கிரஸ் மாநாடு, அதாவது லாகூரில் காங்கிரஸ் மாநாடு வந்து ஜவஹர்லால் நேருவினுடைய தலைமையில் வந்து நடைபெற்றது. அதனுடைய இலக்கு என்ன அப்படின்னா வந்து முழுமையான சுதந்திரம் அப்படிங்கிறது தான் வந்து அதனுடைய இலக்காக இருந்தது. இதனால் வந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா வட்டமேசை மாநாடு புறக்கணிச்சுட்டு சட்டமறுப்பு இயக்கத்தை வந்து தொடங்கினாங்க. 1930 ஜனவரி 26, 1930 ஜனவரி 26, 47 கிடையாது, 30 26 சுதந்திர நாளாக அறிவித்து வந்து வரிகொடா, அதாவது சட்டமறுப்பு இயக்கம் வந்து வன்முறையற்ற முறையில் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுதந்திரம் அடைகிறதுக்காக சட்டமறுப்பு இயக்கம் வந்து வன்முறை இல்லாத முறையில் நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து உறுதிமொழி எடுத்தாங்க. அதற்கு வந்து காந்தியடிகள் வந்து தலைமை தாங்கிறதுக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து அனுமதியும் கொடுத்தது. உப்பு சத்தியாகிரகம் 1930 ஜனவரி 31க்குள் நிறைவேற்றணும். 1930 ஜனவரி 31க்குள்ள வந்து இந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை வந்து இர்வின் பிரபுவிடம் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஆங்கிலேய அதிகாரியிடம். இராணுவம் என்னென்ன கோரிக்கைகள் அப்படின்னா வந்து இராணுவம் மற்றும் ஆட்சிப்பணி சேவைகளுக்கான செலவுகளை வந்து 50% வரை குறைக்கணும், முழுமையான புறக்கணிப்பை வந்து அறிமுகம் செய்வது, அனைத்து அரசியல் கைதிகளையும் வந்து விடுதலை செய்வது, நில வருவாயை 50% குறைப்பது, உப்பு வரியை ரத்து செய்யணும். இந்த மாதிரியான கோரிக்கைகள் அடங்கிய மனுவை வந்து இர்வன் பிரபுவிடம் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் வந்து கோரிக்கை மனுவுக்கு எந்த விதமான பதிலும் வராத சூழ்நிலையில வந்து காந்தி வந்து சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து தொடங்குறாரு. ஃபர்ஸ்ட் வந்து சட்ட மறுப்பு இயக்கம் வந்து உப்பு வரிக்கு எதிராக நடந்தது. 1930 மார்ச் 12 78 பேர் மட்டுமே வந்து சபர்மதி ஆசிரத்திலிருந்து தண்டி யாத்திரை பயணம் வந்து தொடங்குறாங்க. அவங்களோட சேர்ந்து நூற்றுக்கணக்கான 78 பேருடன் 1930 மார்ச் 12 தொடங்கப்பட்ட தண்டி யாத்திரை சபர்மதி ஆசிரத்திலிருந்து போக போக வந்து நூற்றுக்கணக்கானோர் வந்து சேர தொடங்குனதுனால அந்த வந்து நீண்டுச்சு, அந்த வரிசை வந்து யாத்திரை வந்து நீண்டது. அது வந்து 1930 ஏப்ரல் 5 வந்து மாலை வந்து தண்டி கடற்கரையை அடைந்து ஒரு பிடி உப்பை வந்து கையில் எடுத்து வந்து உப்பு சத்தியாகிரகத்தை வந்து மீறினாங்க. காந்திஜி தலைமையில், காந்தியடிகள் தலைமையில தான் போயிருக்குது. தன்னுடைய 61வது வயதில் வந்து 24 நாட்கள், அதாவது மார்ச் 12லேருந்து ஏப்ரல் 5 வரைக்கும் 241 மைல் வந்து யாத்திரையாக நடந்து சென்றார் காந்தியடிகள். அப்போ உப்பு உப்பு சட்டத்தை வந்து மீறி இருக்காங்க. மாகாணங்களில் உப்பு சத்தியாகிரகம் இதை கேள்விப்பட்டு சி ராஜாஜி திருச்சிராப்பள்ளி டு வேதாரண்யம் வரை வந்து இந்த உப்பு சத்தியாகிரகத்தை மேற்கொண்டிருக்காங்க. கேரளா, ஆந்திரா மற்றும் வங்காளத்திலையும் வந்து உப்பு சத்தியாகிரக யாத்திரைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டது. கான் அப்துல் காபர் கான் இவர் யார் அப்படின்னா வந்து செஞ்சட்டைகள் என்கிற குடை கிட்மர்கள் இயக்கத்தை வந்து நடத்துபவர் வந்து கான் அப்துல் காபான். இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, வடமேற்கு எல்லை மாகாணத்திற்கு வந்து தலைமை தாங்கியிருக்காரு. காந்தி வந்து நள்ளிரவில் கைது செய்யப்பட்டு, இதனால் வந்து காந்தி நள்ளிரவில் கைது செய்யப்பட்டு எரவாடா சிறையில் வந்து அடைக்கப்பட்டனர். இவரை காந்தியை கைது செஞ்சோன்னே நேரு, ஜவஹர்லால் நேரு, கான் அப்துல் காபர் கான் மற்றும் பிற முக்கியமான தலைவர்கள் எல்லாமே வந்து கைது செய்யப்பட்டன. உப்பு சத்தியாகிரகத்தின் விளைவாக வந்து உப்பு சட்டத்தை மீறியதற்காக வந்து கைது செய்யப்பட்டன. அதனால் என்ன நடந்தது அப்படின்னா நாடெங்கும் அந்நிய துணிகள் வந்து புறக்கணிச்சிருக்காங்க. மதுக்கரை முன் ஆர்ப்பாட்டம், வரிகொடா இயக்கம், வனச்சட்டம் பின்பற்ற மறுப்பு, இந்த மாதிரியான ஆர்ப்பாட்டங்கள் வந்து ஆர்ப்பாட்ட வடிவங்களில் வந்து போராட்டங்கள் வந்து நடைபெற்றது. அதில் பெண்கள், விவசாயிகள், மாணவர்கள், பழங்குடியினர், குழந்தைகள் என அனைத்து தரப்பினரும் வந்து போராட்டத்தில் பங்கு கொண்டனர். இந்த போராட்டம் வந்து நாடு தழுவிய போராட்டமாக மிகப்பெரிய இயக்கமாக வந்து மாறியச்சு. அதுக்கு இடையில வந்து வட்டமேசை மாநாடு வந்து முதல் வட்டமேசை மாநாடு வந்து 1930 நவம்பரில் வந்து லண்டனில் வந்து நடைபெறுது. அதற்கு வந்து யார் வந்து தலைமை தாங்குறாருன்னா பிரிட்டிஷ் பிரதமர் ராம்சே மெக்டொல்னோ. ராம்சே மெக்டொல்னோ வந்து அவர் என்ன யோசனை சொல்றாரு அப்படின்னா மாகாண சுயாட்சியுடன் கூடிய மத்திய அரசு, மாகாணத்துக்கு வந்து சுய ஆட்சி கொடுத்தரலாம், கூடிய மத்திய அரசு ஆட்சியை வந்து யோசனை சொல்றாங்க. காங்கிரஸ் தலைவர்கள்லாம் வந்து கைது செய்யப்பட்டதுனால வந்து சிறையில் இருந்ததுனால வந்து இந்த முதல் வட்டமேசை மாநாட்டில் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து பங்கு கொள்ளவில்லை. பிரச்சனையை குறித்து வந்து எந்த முடிவும் எட்டப்படாமல் முதல் வட்டமேசை மாநாடு தோல்வி அடைந்தது. அதுக்கப்புறம் வந்து காந்தி இர்வின் ஒப்பந்தம், அவங்க வந்து சிறையில் இருந்ததுனால வந்து அரசு பிரதிநிதியாக, ஆங்கில பிரதிநிதியாக இர்வின் பிரபு வந்து காந்தியுடன் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாரு. உப்பு சட்டத்தை மீறி கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறம் வட்டமேசை மாநாடு நடக்குது. அதில் வந்து இவங்க பங்கு கொள்ள அதுக்கப்புறம் தான் வந்து இர்வின் பிரபு வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அவர் கொடுத்த கோரிக்கைக்கு இணை பேச்சுவார்த்தை, என்ன பேச்சுவார்த்தை, அவருடைய பேச்சுவார்த்தையின்படி 1931 மார்ச் 5 வந்து அந்த ஒப்பந்தம் வந்து காந்தி இர்வின் ஒப்பந்தம் அப்படின்னு வந்து ஒப்பந்தம் ஏற்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின்படி அவர்கள் என்னென்ன இதெல்லாம் ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா வந்து வன்முறையில் ஈடுபடாத அனைத்து அரசியல் கைதிகளையும் வந்து அரசியல் கட்சி தலைவர்களையும் வந்து நாங்கள் விடுதலை செய்கிறோம், கைப்பற்றப்பட்ட நிலத்தை வந்து திரும்பி தந்துடுறோம், பதவியிலிருந்து விலகிய அரசு ஊழியர்களிடம் வந்து நீக்குப்போக்கு, எந்த விதமான ஆட்சேபனையும் காட்டாமல் நடக்கிறது போன்ற கோரிக்கைகளை வந்து ஆங்கில அரசு ஏற்றுக்கொண்டது. அது மட்டும் இல்லாமல் கடலோர மக்கள் வந்து தங்களுடைய பயன்பாட்டிற்கு வந்து உப்பு காய்ச்சவும் அனுமதி கொடுத்தது. ஏதாவது பிரச்சனை அப்படின்னா வன்முறை இல்லாத ஆர்ப்பாட்டமும் நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்தத்திற்கும் வகை செய்தது. இதனால் இந்த கோரிக்கைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டதனால் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து காங்கிரஸ் ரத்து செஞ்சு இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் நாங்களும் கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புதலும் வழங்குறாங்க. அப்போ இரண்டாவது வட்டமேசை மாநாடு 1931 செப்டம்பர் 7 இரண்டாவது வட்டமேசை மாநாடுல வந்து காங்கிரஸ் பங்கு கொள்ளுது. முதல் வட்டமேசை மாநாடு 1930 நவம்பரில் நடக்குது. அதில் காங்கிரஸ் பங்கு கொள்ள. இரண்டாவது வட்டமேசை மாநாடு 1931 செப்டம்பர் 7 காந்தி வந்து அதில் பங்கேற்கிறார். சிறுபான்மையினருக்கு தனித்தொகுதிகள் வழங்குவதை வந்து காந்தி வந்து புறக்கணிக்கிறார், ஏற்க மறுக்கிறார். இதனால் வந்து எந்த முடிவும் எட்டப்படாமல் இரண்டாவது வட்டமேசை மாநாடும் வந்து தோல்வியை அடைந்தது. சட்டமறுப்பு இயக்கத்திற்கு புத்துயிர் ஊட்டல். அதனால் ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க, கோரிக்கைகளை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் வந்து சிறுபான்மையினருக்கு தனித்தொகுதி வழங்கலை அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது வட்டமேசை மாநாடு வந்து தோல்வியை தடந்ததுனால அந்த சட்டமறுப்பு இயக்கத்திற்கு மறுபடியும் வந்து புத்துயிர் ஊட்டுறாங்க. இந்தியா திரும்பிய காந்தி வந்து மீண்டும் சட்டமறுப்பு இயக்கத்திற்கு வந்து புத்துயிர் ஊட்டுறாரு. அரசு எதிர்ப்பை வந்து சமாளிக்கிறதுக்கு எல்லா விதமான ஆயத்தமான நடவடிக்கைகளையும் செய்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா படைத்துறை சட்டம் அமல்படுத்தப்பட்டு 1932 ஜனவரி நாளில் வந்து காந்தியடிகள் வந்து கைது செய்யப்படுறாரு. படைத்துறை சட்டம் அமல்படுத்தப்பட்டு 1932 ஜனவரி நாளில் காந்தி கைது செய்யப்பட்டதை உணர்ந்து மற்ற அனைத்து காங்கிரஸ் கட்சி தலைவர்களுமே வந்து விரைவில் வந்து கைது செய்யப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஆர்ப்பாட்டம் மறியல் செய்த மக்கள் எல்லாமே வந்து மறியல் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி மறியலை வந்து ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து படை கொண்டு அந்த மறியலும் வந்து அடக்கப்படுது. அதற்கு இடையில வந்து 1932 30, 31, 32 இது நவம்பர் 17லேருந்து டிசம்பர் 24 வரைக்கும் மூணாவது வட்டமேசை மாநாடு நடக்குது. காங்கிரஸ் தலைவர்கள் கைது செய்யப்பட்டதுனால இதுலேயும் வந்து காங்கிரஸ் கட்சி பங்கேற்கவில்லை. சட்ட மறுப்பு இயக்கத்திற்கு புத்துயிரூட்டல் காரணமாகவும் காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் வந்து இதில் பங்கு பெறவில்லை. அப்போ இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் மட்டும்தான் காங்கிரஸ் தலைவர்கள் வந்து பங்கு பெற்றிருக்காங்க. வகுப்பு வாரி ஒதுக்கீடு மற்றும் பூனா ஒப்பந்தம் 1932 ஆகஸ்ட் 16 ராம்சே மெக்டொனால்டா, அதாவது பிரிட்டன் பிரதமர் ராம்சே மெக்டொனால்டா வந்து என்ன அறிவிக்கிறாரு அப்படின்னா வந்து இந்த வகுப்பு வாரி ஒதுக்கீடு வந்து அறிவிக்கிறார் 1932 ஆகஸ்ட் 16. பிஆர் அம்பேத்கர், இந்த இடத்துல தான் பிஆர் அம்பேத்கர் வர்றார். பிஆர் அம்பேத்கர் யார் அப்படின்னா வந்து முஸ்லீம், சீக்கியர்கள், இந்தியர்கள், கிறித்துவர்கள், ஆங்கில இந்தியர்கள், பெண்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் இவற்றிற்கெல்லாம் தலைவராக விளங்கியவர் வந்து பிஆர் அம்பேத்கர். அவருடைய கருத்து பகுதி என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து தனித்தொகுதி ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து அரசியல் பிரதிநிதித்துவம் மற்றும் அதிகாரம் வழங்கணும் அப்படிங்கிறாங்க. வகுப்பு வாரி ஒதுக்கீடு பண்ணுறாங்க. அப்படி ஒதுக்கீடு கொடுக்குறப்ப தனித்தொகுதி ஒதுக்குனாங்க அப்படின்னா அவங்க அந்த அரசியல் பிரதிநிதிகளுக்கு அதிகாரம் வழங்கணும் அப்படிங்கிறது வந்து பி.ஆர். அம்பேத்கரினுடைய கருத்தாக இருந்தது. 1932 செப்டம்பர் 20 வந்து தனித்தொகுதி ஒதுக்கீட்டிற்கு எதிராக வந்து சாகும் வரை உண்ணாவிரதத்தை வந்து காந்தியடிகள் வந்து தொடங்குறாரு. 1932 செப்டம்பரில் 20 காந்தியடிகள் வந்து சாகும் வரை உண்ணாவிரதம் தொடங்குறாரு. மதன் மோகன் மாளவிகா, ராஜேந்திர பிரசாத் மற்றும் பல தலைவர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து பி.ஆர். அம்பேத்கர், MC ராஜா மற்றும் இதர ஒடுக்கப்பட்ட தலைவர்களுடன் வந்து பேச்சுவார்த்தையில் வந்து ஈடுபடுறாங்க. மதன் மோகன் மாளவிகா, ராஜேந்திர பிரசாத் மற்றும் பல தலைவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து பி.ஆர். அம்பேத்கர், MC ராஜா தலைமையிலான ஒடுக்கப்பட்ட வகுப்பு தலைவர்களுடன் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினதுக்கு அப்புறம் வந்து காந்தி அம்பேத்கர் இடையே வந்து ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. ஒரு ஒப்பந்தம் முடிவுக்கு வருது. காந்தி தனி தொகுதி வேணான்னு சொல்லி உண்ணாவிரதம் இருக்கிறார். அம்பேத்கர் தனி தொகுதி இருந்தது அப்படின்னா அவங்களுக்கும் வந்து தனியான அரசியல் அதிகாரம் வழங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேர்த்துக்குடைய கருத்து வேறுபாட்டின் காரணமாக நடுவில் வந்து இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒப்பந்தத்துக்கு வர்றாங்க. அந்த ஒப்பந்தம் தான் வந்து பூனா ஒப்பந்தம்னு அழைக்கப்படுது. அந்த ஒப்பந்தத்தின்படி அந்த ஒப்பந்தத்தினுடைய முடிவு என்ன அப்படின்னா வந்து தனித்தொகுதி கொள்கை வந்து கைவிடுறாங்க. அதற்கு மாற்றாக இடஒதுக்கீடு கூட்டு தொகுதி யோசனை வந்து ஏற்கப்படுது. இடஒதுக்கீடு வேண்டாம், தனித்தொகுதி வேண்டாம், இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிற கூட்டுத்தொகுதி யோசனை வந்து ஏற்கப்படுது. ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்கான இடங்கள் வந்து 71 இருந்தது 148 வந்து அதிகரிக்குது. மத்திய சட்டப்பேரவையில் 18% வந்து இடம் ஒதுக்கணும் அப்படிங்கிற முக்கிய விதிமுறைகளின்படி பூனா ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகுது. 71லிருந்து 148 மத்திய சட்டப்பேரவையில் 18% இடம் ஒதுக்கப்படுதல் என்ற கோரிக்கையோடு முக்கிய விதிமுறையோடு பூனா ஒப்பந்தம் வந்து கையெழுத்தானது. தீண்டாமைக்கு அடுத்தது இது முடிஞ்சிருது. இடஒதுக்கீடு முடிஞ்சதுக்கப்புறம் தீண்டாமைக்கு வர்றாங்க. தீண்டாமைக்கு எதிரான பிரச்சாரம். அடுத்த சில ஆண்டுகள் வந்து தீண்டாமை ஒழிப்பிற்கு செலவிட்டார் காந்தி. அம்பேத்கருடனான தொடர்பு வந்து ஜாதி அமைப்பு பற்றிய வந்து காந்தியினுடைய கருத்துக்களில் வந்து பெரிய தாக்கத்தையே வந்து ஏற்படுத்தியது. காந்தியினுடைய கருத்துக்களில் அவருடைய இருப்பிடத்தை, காந்தியின் இருப்பிடத்தை வந்து வர்தாவிலிருந்து சத்தியாகிரக ஆசிரமத்திற்கு வந்து மாற்றம் செய்தார். அரிஜனர்களுக்கான நாடு தழுவிய பயணம் வந்து காந்தியடிகளால் வந்து மேற்கொள்ளப்பட்டது. அர்ஜுனர் சேவை சங்கம் வந்து உருவாக்கப்பட்டது. சமூக பாகுபாடுகளை வந்து அகற்ற அது வந்து பாடுபடுது. அர்ஜுனர் சேவை சங்கம் அப்படின்னா வந்து சமூக பாகுபாடுகளை அகற்றுவதற்காக வந்து உருவாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணாங்க, கல்வி, சுத்தம், சுகாதார மேம்பாடு மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய மதுப்பழக்கம் இதையெல்லாமே வந்து கைவிடணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்காகவும் வந்து பணியாற்றுச்சு. 1933 ஜனவரி 8 கோவில் நுழைவு நாள் வந்து கொண்டாடப்படுது. அதற்கு இடையில வந்து கோவில் நுழைவு போராட்டம் வந்து மேற்கொள்ளப்பட்டது. அதன் விளைவாக 1933 ஜனவரி 8 வந்து கோவில் நுழைவு நாளாக வந்து கொண்டாடுறாங்க.